சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, உங்ககிட்ட நூறுரூவா இரநூறுவா நோட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அனைவருக்குமே மிக முக்கியமான இரண்டு புதிய அறிவிப்புகளை ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்திய
இந்திய ரிசர்வ் வங்கின்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ ஒரு புதிய உத்தரவை வெளியிட்டுள்ளது. ரூபாய் நூறு, ரூபாய் இருநூறு நோட்டுகள் வைத்திருப்பவர்கள் இதனை அறிந்து கொள்வது அவசியம் என்றும் கூறியுள்ளது. நம்ம ஒரு புதுசாக வங்கி திறக்கிறதா இருக்கட்டும், வங்கியில் வந்துட்டு லீவ் விடுறது முதற்கொண்டு ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் முடிவெடுத்தா மட்டும்தான் வந்து அனைத்து வங்கியிலும் அவங்க சொல்கிறத தான் கேட்கணும். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நூறுரூவா இரநூறுவா நோட்டு வச்சிருக்க அனைவருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் அனைத்து வங்கிகளும் ஏடிஎம் இயந்திரங்களில் கட்டாயமாக நூறு மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்திருக்க வேண்டும் என்று ஆர்பிஐ முடிவெடுத்துள்ளது. இந்த வங்கிகள் எந்த சிறப்பு மாற்றங்களையும் ஏடிஎம்களில் செய்ய வேண்டியதில்லை எனவும் ஏற்கனவே பல வங்கிகளில் ஏடிஎம்களில் இந்த நோட்டுகளை வைக்கும் வசதி உள்ளது. கடந்த சில காலமாக சந்தையில் சில்லறை பணம் கிடைக்காத பிரச்சனை மக்கள் மற்றும் கடைக்காரர்களை பாதித்தது. சிறிய பரிவர்த்தனைகளுக்கு சில்லறை இல்லாததால் பலர் யூபிஐயை பயன்படுத்துங்கள் என்று வாடிக்கையாளர்களிடம் சொல்லி வந்தனர். இந்த சிக்கலை சரி செய்வதற்காகவே ஆர்பிஐ இந்த புதிய வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா இனிமேல் இதற்கு முன்னாடி ஏடிஎம்ல நமக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், இரநூறுவா மேக்சிமம் சில ஏடிஎம்ஸ்ல வந்து கொடுப்பாங்க. ஆனால் இனிமேல் எல்லா ஏடிஎம்களையுமே நூறுரூவா இரநூறுவா அப்படின்ற சில்லறை நோட்டுகளும் வந்து வரப்போகுது அப்படின்றத ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ இருந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் ஏடிஎம்களில் இந்த நோட்டுகள் கட்டாயமாக வழங்கப்பட வேண்டும் என்றும் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஏடிஎம்களிலும் இந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஏடிஎம்ல இந்த விதி வந்து அமலுக்கு வந்துடும். ஸோ மக்கள் அனைவருக்குமே இது ஒரு மகிழ்ச்சி தான். மேக்சிமம் நம்ம வந்து யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதை விட நம்ம கையில இருந்து கொடுத்து பொருட்கள் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே வந்து முக்கியம். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்கேஸ் நம்ம யூபிஐ மூலமாகவே பண பரிவர்த்தனை மேற்கொண்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு போகிற காலத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும்.
யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ்க்கே வந்துட்டு டேக்ஸ் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ.
ஸோ யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸே வந்து லைஃப் லாங் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை வந்து நார்மல் கையில் இருந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுமே நல்லதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.